வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வமாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அறிவிப்பு. நாளை பதவியேற்கும் புதிய ஜனாதிபதி. ஜனாதிபதி அலுவலகத்திலிருந்து வெளியேறிய ரணில். ஐம்பத்தி ஏழு லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொண்ட அனுரகுமார திசாநாயக்க. ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகள் வெளியான பின்னரும் மக்கள் அமைதியாக செயற்படுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க கோரிக்கை.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the G T A Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distressed sales, providing value in residential, luxurious, and commercial properties. With thirty years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
தொடர்பென விரிவான செய்திகள். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வமாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டுள்ளார். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் முதல் சுற்று முடிவுகளின்படி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலை வெற்றி கொள்வதற்கு போதுமான சதவீதம் கிடைக்கப்பெறவில்லை. எனவே இரண்டாம் மற்றும் மூன்றாம் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டன. இதன் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை விட வாக்குகள் அதிகமாக பெற்று அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றுள்ளார். இம்முறை நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை அடிப்படையில் எந்தவொரு வேட்பாளரும் வெற்றி பெறுவதற்கு தேவையான ஐம்பது வீதத்தை தாண்டி இருக்கவில்லை. எனினும் இரண்டாவது மூன்றாவது வாக்குகளின் எண்ணிக்கை அடிப்படையில் கூடுதல் வாக்குகளை பெற்ற வேட்பாளர் என்ற வகையில் அனுரகுமார வெற்றி பெற்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அமைதியான ஆட்சி மாற்றத்திற்கு வழி கொடுத்து தன்னுடைய அலுவலகத்தில் இருந்து இன்று மாலை வெளியேறினார் ஜனாதிபதி ரணில். நேற்று நடைபெற்று முடிந்த இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலின் வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் நிறைவடைந்து பெறுபேறுகள் வெளியாகப்பட்டுள்ளன. முதன்மை வாக்குகளின் பெறுபேறுகள் வெளியாகப்பட்டுள்ள நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஐம்பத்தி ஏழு லட்சத்து நாற்பதினாயிரத்து நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுள்ளார்.
இரண்டாம் இடத்தில் உள்ள ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச நாற்பத்தைந்து லட்சத்து முப்பதினாயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு வாக்குகளை பெற்றுள்ளார். வடமாகாணம் யாழ்ப்பாண மாவட்ட இறுதித் தேர்தல்கள் முடிவுகள். சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்து நூற்றி எழுபத்தி ஏழு, அரியநேத்திரன் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி எட்டு, ரணில் விக்ரமசிங்க எண்பத்தி நாலாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு, அனுரகுமார திசாநாயக்க இருபத்தி ஏழாயிரத்து எண்பத்தி ஆறு, நாமல் ராஜபக்ச எண்ணூறு. கிழக்கு மாகாணம் திருகோணமலை மாவட்டம் இறுதி தேர்தல் முடிவுகள். சஜித் பிரேமதாசா ஒரு லட்சத்தி இருபதனாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி எட்டு, அனுரகுமார திசாநாயக்க நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஆறு, ரணில் விக்ரமசிங்க நாற்பதினாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி ஆறு, நாமல் ராஜபக்ச இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று. கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகள். சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதனாயிரத்து நூற்றி பத்து, ரணில் விக்ரமசிங்க தொன்னூற்றி ஓராயிரத்து நூற்றி முப்பத்தி ரெண்டு, அனுரகுமார திசாநாயக்க முப்பத்தி எண்ணாயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு, நாமல் ராஜபக்ச ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. கிழக்கு மாகாணம் திகாமடுல்லை மாவட்ட தேர்தல் முடிவுகள். சஜித் பிரேமதாச இரண்டு லட்சத்து முன்னூற்றி எண்பத்தி நான்கு, அனுரகுமார திசாநாயக்க ஒரு லட்சத்து எண்பத்தி ஒன்பதினாயிரத்து எழுபத்தி ஒன்று, ரணில் விக்ரமசிங்க எண்பத்தாறாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது, நாமல் ராஜபக்ச ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபது. விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் திகாமடுல்ல மாவட்டம் சஜித் பிரேமதாச நான்காயிரத்து எண்ணூற்றி பதினான்கு, அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்று. மட்டக்களப்பு திகாமடுல்ல மாவட்டம் சஜித் பிரேமதாச ஏழாயிரத்து நூற்றி தொன்னூற்றி ஒன்று, அனுரகுமார திசாநாயக்க நான்காயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு. வன்னி திகாமடுல்ல மாவட்டம் சஜித் பிரேமதாச ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு, அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு. யாழ்ப்பாணம் திகாமடுல்ல மாவட்டம் சஜித் பிரேமதாச இருபத்தோராயிரத்து ஐநூற்றி பதினொன்று, அனுரகுமார திசாநாயக்க எண்ணாயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கு. திருகோணமலை திகாமடுல்ல மாவட்டம் சஜித் பிரேமதாச நான்காயிரத்து நூற்றி பத்தி ஒன்பது, அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since nineteen ninety-three. With over thirty years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over twenty-five thousand claims and managed portfolios for more than twenty-five companies with a combined asset value of twenty-five billion dollars. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over twenty-five financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages R R S Ps, P M pensions, R E S P, T F S As, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் ஒன்று ஆறு நான்கு ஏழு நான்கு சைபர் எட்டு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது.
ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகள் வெளியான பின்னரும் மக்கள் அமைதியாக செயற்படுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை தேர்தலின் போது அமைதியான முறையில் செயற்பட்ட மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஏனைய தேர்தல்களுடன் ஒப்பிடும்போது இந்த ஜனாதிபதி தேர்தலில் பாரதூரமான வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் இது திருப்திகரமாக உள்ளதெனவும் தெரிவித்துள்ளார்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வமாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அறிவிப்பு. நாளை பதவியேற்கும் புதிய ஜனாதிபதி. ஜனாதிபதி அலுவலகத்திலிருந்து வெளியேறிய ரணில். ஐம்பத்தி ஏழு லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொண்ட அனுரகுமார திசாநாயக்க. ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகள் வெளியான பின்னரும் மக்கள் அமைதியாக செயற்படுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க கோரிக்கை. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.